இப்போ இதில் marking வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த அளவுலலாம் எந்த டவுட்டும் இல்லை இல்லைங்களா? ஒரு அளவு சுடிதார் கொடுத்தாலும் நீங்கள் வந்து அளவு கரெக்டாக எடுத்துக்கணும். மெஷர்மெண்ட் பாடியில் எடுத்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக அதை எடுத்துக்கணும். ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிற அளவுகள் பொறுத்து தான் இதாக வரும். இது வந்து கீழே நம்ம பிளேஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணி எடுக்க தேவையில்லை. நார்மலாக ஓரளவுக்கு இது பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப சுருங்குற துணினா மட்டும்தான் நான் கொஞ்சம் லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், காட்டன் அந்த மாதிரி எல்லாம். இதுவே சிந்தட்டிக் அப்படின்னா நீங்கள் தைக்கும் போது ஒரு நூல் உள்ள தள்ளி தைச்சாதான் ஃபிட்டிங் கரெக்டாக வரும். இல்லைன்னா ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா சிந்தட்டிக் அப்படிங்கும்போது வளவலன்னு இருக்கும், காட்டன் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அது சுருங்குறதுக்கு தகுந்த மாதிரி சும்மா ஒரு எம்எம் கணக்கு தான் நம்ம பண்ணணும். ஏன்னா ஒன் சைடு ஒரு எம்எம் வச்சாமே டோட்டலாக சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு பக்கம் லூஸ் வந்துடும். அதனால ஒரு ரொம்ப அரை இன்ச்செல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஒரு 1/4 இன்ச்சு, அந்த 1/4 இன்ச்சை ரெண்டு பக்கம் வர மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும். அதே மாதிரி கை இது எல்லாமே சேம் இதுதான். மற்றபடி அளவு தான் இப்படி ரெண்டு அளவா நம்ம எடுத்துருக்குறோம். புரியுதுங்களா? இது கூட நம்ம ஈஸ் அலவன்ஸ் சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம is allowance already சேர்த்து இருக்கிறனால இதுல நம்ம வந்து எதுவுமே சேர்த்தல. இதுல வந்து ஆல்ரெடி இந்த சுடிதார் தைக்கும் போதே ஈஸ் அலவன்ஸோட தான் இது இருக்கு. அதனால இதுல இருக்கிறத நம்ம அப்படியே தான் நம்ம போடுவோம். சீம் அலவன்ஸ் மட்டும்தான் சேர்த்துவோம். இப்போ இந்த 20 இன்ச்சு இங்க வருது அப்படின்னா நம்ம நாலா மடிக்கும் போது ஒன் சைடு 10 இன்ச்சு வைப்போம் இல்லைங்களா? ப்ளஸ் 1.5 இன்ச்சு சேர்த்திக்கணும். இதுலேயும் அதே மாதிரி தான் செஸ்ட் வெயிஸ்ட் அப்படிங்கும்போது 18.5 அப்படின்னா 9.25 ப்ளஸ் 1.5 இன்ச்சு சேர்த்திக்கணும். ஹிப்பு வந்து 10.5 ப்ளஸ் 1 இன்ச்சோ 3/4 இன்ச்சோ எப்படி வேணுமோ அதை சேர்த்திக்கலாம். ஏன்னா ரொம்ப பட்டையாக தேவையில்லை. அப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்குக்கு அரை அரை இன்ச்சு சேர்த்திக்கோங்க. ஆம்ஹோலுக்கு இதில் என்ன வருதோ அந்த அளவு ரெண்டாக டிவைட் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. ஷோல்டர் அப்படிங்கும்போது தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நம்ம ஷோல்டர் கால்குலேஷன் இப்போ 6 இன்ச்சு வருதுன்னா ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சு மைனஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி 2 இன்ச்சு மைனஸ் பண்ணி மீதி என்ன வருதோ அதை ஷோல்டருக்கு வச்சுக்கோங்க. கையினுடைய நீளம் சுற்றளவு எல்லாமே இதில் எப்படி நம்ம ப்ராப்பராக வச்சுருக்கோமோ அந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நெக் அப்படிங்கும்போது நம்ம கேன்வாஸில் தான் மேக்சிமம் கட் பண்ணி வைப்போம். நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? பேக் நெக் வந்து எப்படி இருக்கோ அந்த அளவை நீங்கள் இதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ okay ma'am. சரி ma'am. Okay ma'am.
நார்மலாக இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக பிளேஸ் பண்ணி உள்ள வர அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. சீம் அளவுன்னு சேர்த்தாதீங்க.
Okay ma'am.
அது அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கும் இந்த ஆம் ஹோலுக்கும் என்ன ஓரளவுக்கு கரெக்டாக வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
சரி மேம்.
அப்படி வரும்போது நீங்கள் பேக் நெக்ல இருந்து அந்த அளவை மைனஸ் பண்ணிட்டு என்ன வருதோ அதை ஷோல்டர் வச்சுக்கோங்க.
ஓகே மேம், புரியுது.
சரிங்களா? அப்போ நம்ம பேக் நெக் அப்படிங்கும்போது கேன்வாஸில் தான் நம்ம மேக்சிமம் வெட்டுவோம். கேன்வாஸில் வெட்டும்போது நம்ம கேன்வாஸை ஃபோல்டு பண்ணிடுவோம். ஃபோல்டு பண்ணிட்டு இங்கேருந்து இங்கே வந்து நம்ம நெக்கினுடைய அளவு மார்க் பண்ணுவோம். இப்போ இது ஒரு 3 இன்ச்சு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து ரெடியாகவே 3 இன்ச்சு தான் வரும். சரிங்களா? ஏன்னா கேன்வாஸ் அப்படிங்கும்போது அதை ஒட்டி தான் நம்ம தையல் போடுவோம். இதுவே நீங்கள் கிளாத்தில் வெட்டுறீங்க அப்படின்னா 2.75 வச்சு தான் வெட்டணும்.
Okay ma'am.
டைரக்டாக நெக் இதில் வெட்டுறீங்க அப்படின்னா கழுத்து வந்து 2.75 வச்சு தான் வெட்டணும். கேன்வாஸில் வெட்டுற மாதிரி இருந்தால் 3 இன்ச்சுன்னு வச்சு வெட்டணும். அந்த 1/4 இன்ச்சு வந்து கேன்வாஸில் வெட்டும் போது அதிகமாக வைங்க, துணியில் வெட்டும் போது குறைச்சி வைங்க. சரிங்களா? இப்போ இங்கே 3 இன்ச்சு வருது அப்படின்னா உயரம் எவ்வளோ, ஒரு 6 இன்ச்சு அப்படிங்கும்போது ப்ளஸ் அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சு வந்து நமக்கு சீம் லைன். இதில் வந்து பாக்ஸ் போட்டுட்டு இதில் வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி கட் பண்ணிக்குவோம். இங்கே நம்ம பீஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கழுத்து எக்ஸ்பெண்ட் ஆகாது.
Okay ma'am.
Canvas வெட்டும்போது இங்கேருந்து இப்படி ரவுண்ட் பண்ணி இப்படி வெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் இருக்கும். இதை வெட்டி எடுத்துட வேண்டாம். தைச்சதுக்கப்புறம் நம்ம நெக்கு வெட்டும் போது அதை வெட்டிக்கலாம்.
இப்போ சைடில் விடுற அந்த பக்கத்துல அளவு வந்து எவ்வளோ மேம்? 1 இன்ச்சா?
உங்களுக்கு வந்து நம்ம இது பொறுத்து வந்து துணியை பொறுத்து, இப்போ ரொம்ப வளவலன்னு இருந்துச்சுன்னா ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு கூட சைடில் கொடுக்கலாம். ஒரு காட்டன் அப்படின்னா ஒரு 3/4 இன்ச்சு கொடுத்தீங்கன்னா கூட போதும்.
Okay ma'am.
3/4 இன்ச்சுலேருந்து எவ்வளோ வேணால் கொடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் தேவையில்லை. 1, 1.25, 1.5க்குள்ளே இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அடித்து மேல் பக்கம் திருப்புறோம். இப்போ ஒரு பேண்ட்டு கிளாத் இதில் அயன் பண்ணி உள் பக்கம் வந்து மேலே திருப்புறோம் அப்படின்னா ஒரு 3/4 இன்ச்சு அரை இன்ச்சு இருந்தால் தான் அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு இப்படி மேல் பக்கம் வரும்போது ஈவனாக வர மாதிரி நீட்டாக இருக்கும். அது என்ன ஷேப்பில் வேணாலும் நீங்கள் இப்படி இந்த ஷேப் கொடுத்தீங்க அப்படின்னா இதே ஷேப்லேயே இதே அவுட்ருலேயுமே இதை வந்து அவுட்ரு கட் பண்ண மாட்டோம். இது அவுட்ருலேயுமே இதே ஷேப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதை அடித்து வெளிப்பக்கம் திருப்பும் போது இது ஒரு டிசைனாக உங்களுக்கு வரும். உள்ளே திருப்புறது வந்து ஹெம்மிங் பண்ணலாம், இல்லைன்னா மிஷின்லேயே தையல் போட்டு தைக்கலாம். இந்த மாதிரி வரும்போது வெளிப்பக்கமாக அடித்து திருப்பிட்டீங்க அப்படின்னா பேண்ட்டு கலரோ இல்லை எதுவோ அந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து மேக்ஸிமம் ரவுண்ட் நெக்கு தான். எப்படி வெட்டினாலுமே இந்த மேலே இருக்கிற இந்த ஸ்ட்ரிப்பை வந்து வெட்டி எடுத்துட வேண்டாம். ஏன்னா நீங்கள் அயன் பண்ணும்போது நெக்கு ஷேப் மாறிடுச்சுன்னா ஷோல்டர் லூஸ் வரும். இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு எப்பவுமே ஒரே மாதிரி தான். பானைக்கு வருதுன்னா மட்டும்தான் நீங்கள் அவுட்லைனை வந்து ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மற்றது எல்லாமே நீங்கள் ரவுண்ட் ஷேப் கொடுத்து இந்த ஷேப்லேயே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா பானைக்கு ரவுண்டில் கட் பண்ணிங்கன்னா இங்கே துணி கம்மியாக போயிடும். அதனால் இந்த ஷேப்லேயே கட் பண்ணிக்கோங்க. இங்கே சைடில் கொடுக்கறது வந்து 3/4 இருந்து 1, 1.25 அந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப பட்டையாக கொடுக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதும். இதில் எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் இப்போ அவுட்டரில் அடித்து திருப்பிக்கலாம். இப்போ ரவுண்ட் ஷேப்பே வேணும்னாலும் அவுட்டரில் ரவுண்ட் ஷேப் கொடுத்து அடிச்சுக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், துணியில் கட் பண்ணுறதுன்னா 2.75, கேன்வாஸில் கட் பண்ணுறதுன்னா 3 இன்ச்சு.